முதல் வினா பாருங்க. அறம் என்ற சொல்லை பிரித்து எழுதுக. அறம் என்ற சொல்லை பிரித்து எழுதுக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அரு கூட்டல் அம். இரண்டாவது வினா, 18 கீழ்கணக்கு நூல்களுள் அறநூல்கள் எத்தனை? 18 கீழ்கணக்கு நூல்களுள் அறநூல்கள் எத்தனை? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி 11. மூன்றாவது வினா, நீதி நூல்கள் அல்லது அறநூல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நீதி நூல்கள் அல்லது அறநூல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இரண்டு கால இலக்கியம். நாலாவது வினா, நீதி நூல்களுள் சிறியது எது? நீதி நூல்களுள் சிறியது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இன்னா 40. ஐந்தாவது வினா, நீதி நூல்களுள் பெரியது எது? நீதி நூல்களுள் பெரியது எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி திருக்குறள். நீதி நூல்களுள் பெரியது திருக்குறள். ஆறாவது வினா, அகநூல்களுள் சிறியது எது? அகநூல்களுள் சிறியது எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ கார் 40. அகநூல்களுள் சிறியது கார் 40. ஏழாவது வினா, அகநூல்களுள் பெரியது எது? அகநூல்களுள் பெரியது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி திணைமாலை 150. அகநூல்களுள் பெரியது திணைமாலை 150. எட்டாவது வினா, இரட்டை அறநூல்கள் எவை? இரட்டை அறநூல்கள் எவை? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி இன்னா 40 இனியவை 40. ஒன்பதாவது வினா, நான்மணிக்கடிகை என்பதை பிரித்து எழுதுக. முக்கியமான வினா, நான்மணிக்கடிகை என்பதை பிரித்து எழுதுக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 4 கூட்டல் மணி கூட்டல் கடிகை. பத்தாவது வினா, துண்டு, ஆபரணம், கட்டுவடம், தோள்வளை ஆகிய பொருள் கொண்டது எது? கீழ்கண்டவற்றுள் துண்டு, ஆபரணம், கட்டுவடம், தோள்வளை ஆகிய பொருள் கொண்டது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கடிகை. பதினோராவது வினா, 18 கீழ்கணக்கு நூல்களுள் புறப்பொருள் சார்ந்த ஒரே நூல் எது? ஒரு முக்கியமான வினா, 18 கீழ்கணக்கு நூல்களுள் புறப்பொருள் சார்ந்த ஒரே நூல் எது?
இதற்கு சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி களவழி 40. 12வது வினா, போர்க்களத்தை பாடும் நூல் எது? போர்க்களத்தை பாடும் நூல் எது? இதற்கு சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி களவழி 40. போர்க்களத்தை பற்றி பாடும் நூல் களவழி 40. 13வது வினா, விச்சை என்பதன் பொருள் என்ன? ஒரு முக்கியமான வினா, விச்சை என்பதன் பொருள் என்ன? இதற்கு சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி கல்வி. விச்சை என்பதன் பொருள் கல்வி. 14வது வினா, ஆற்றுணா வேண்டுவது இல் இத்தொடர் இடம்பெறும் நூல் எது? இது ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஆற்றுணா வேண்டுவது இல் இத்தொடர் இடம்பெறும் நூல். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி பழமொழி 400. ஆற்றுணா வேண்டுவது இல் என்பது பழமொழி 400. 15வது வினா, ஆத்திச்சூடியின் முன்னோடி எது? நல்லா பாருங்க, ஆத்திச்சூடியின் முன்னோடி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முதுமொழி காஞ்சி. ஆத்திச்சூடியின் முன்னோடி முதுமொழி காஞ்சி. 16வது வினா, கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று என்று கூறும் நூல் எது? கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்ததன்று என்று கூறும் நூல் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி முதுமொழி காஞ்சி. கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்ததன்று என்று கூறிய நூல் முதுமொழி காஞ்சி. 17வது வினா, திரிகடுகத்தில் நன்மை தருபவை எவை என கூறும் பாடல்கள் எத்தனை? திரிகடுகத்தில் நன்மை தருபவை எவை என கூறும் பாடல்கள் எத்தனை? இதுக்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி 66. திரிகடுகத்தில் நன்மை தருபவை பாடல் 66. 18வது வினா, திரிகடுகத்தில் தீமை தருபவை எவை என கூறும் பாடல்கள் எத்தனை? திரிகடுகத்தில் தீமை தருபவை எவை என கூறும் பாடல்கள் எத்தனை? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி 34. 19வது வினா, ஆர்கலி என்பதன் பொருள் கூறுக. ஒரு முக்கியமான வினா, ஆர்கலி என்பதன் பொருள் கூறுக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நிறைந்த ஓசையுடைய கடல். ஆர்கலி என்பதன் பொருள் நிறைந்த ஓசையுடைய கடல். 20வது வினா, தூயம் என்பதன் பொருள் கூறுக. தூயம் என்பதன் பொருள் கூறுக.
இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் சி தூய்மை உடையோர். தூயும் அப்படின்னா தூய்மை உடையோர். 21வது வினா, மாண்டார் என்பதன் பொருள் கூறுக. நல்லா பாருங்க, மாண்டார் என்பதன் பொருள் கூறுக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மாண்புடைய சான்றோர். மாண்டார் என்பதன் பொருள் மாண்புடைய சான்றோர். 22வது வினா, என் வனப்பு என்பதன் பொருள் கூறுக. என் வனப்பு என்பதன் பொருள் கூறுக. இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் டி ஆராய்ச்சிக்கு அழகு. என் வனப்பு என்பதன் பொருள் ஆராய்ச்சிக்கு அழகு. 23வது வினா, ஒப்புரவு என்பதன் பொருள் கூறுக. ஒப்புரவு என்பதன் பொருள் கூறுக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி எல்லாரையும் சமமாக பேணுதல். 24வது வினா, நட்டல் என்பதன் பொருள் கூறுக. நட்டல் என்பதன் பொருள் கூறுக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நட்பு கொள்ளுதல். நட்டல் என்பதன் பொருள் நட்பு கொள்ளுதல். 25வது வினா, கண்ணோட்டம் என்பதன் பொருள் கூறுக. கண்ணோட்டம் என்பதன் பொருள் கூறுக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இரக்கம் கொள்ளுதல். கண்ணோட்டம் என்பதன் பொருள் இரக்கம் கொள்ளுதல். 26வது வினா, செல்வம் சகடக்கால் போல வரும் என்று கூறும் நூல் எது? செல்வம் சகடக்கால் போல வரும் என்று கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நாலடியார். செல்வம் சகடக்கால் போல வரும் என்று கூறும் நூல் நாலடியார். 27வது வினா, திங்களை நாய் குரைத்தற்று என்று கூறும் நூல் எது? திங்களை நாய் குரைத்தற்று என்று கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் பி பழமொழி 400. திங்களை நாய் குரைத்தற்று என்று கூறும் நூல் பழமொழி 400. 28வது வினா, பழமொழி என்ற சொல் முதன் முதலில் வரும் நூல் எது? பழமொழி என்ற சொல் முதன் முதலில் வரும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அகநானூற்றில். 29வது வினா, காதலில் சிறந்ததன்று கண்ணஞ்சப்படுதல் என்று கூறும் நூல் எது? காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல் என்று கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் ஏ முதுமொழி காஞ்சி. காதலில் சிறந்ததன்று கண்ணஞ்சப்படுதல் என்று கூறும் நூல் முதுமொழி காஞ்சி. 30வது வினா, இந்நிலையை இயற்றியவர் யார்? இந்நிலையை இயற்றியவர் யார்?
இதற்கான சரியான பாருங்க. ஆப்ஷன் ஏ பொய்கையார். இந்நிலையை இயற்றியவர் பொய்கையார். 31வது வினா, இனியவை 40 இயற்றியவர் யார்? இனியவை 40 என்ற நூலை இயற்றியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி பூதஞ்சேந்தனார். இனியவை 40 பூதஞ்சேந்தனார். 32வது வினா, பாரி மன்னனை பாடிய சங்ககால புலவர் யார்? பாரி மன்னனை பாடிய சங்ககால புலவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க. Option C Kapilar. Pari மன்னனை பாடிய சங்ககால புலவர் கபிலர். 33வது வினா, கைநிலைக்கு மாறாக இந்நிலையை 18 கீழ்கணக்கு நூல்களுள் இணைத்தவர் யார்? நல்லா பாருங்க. கைநிலைக்கு மாறாக இந்நிலையை 18 கீழ்கணக்கு நூல்களுள் இணைத்தவர் யார்? இதற்கு சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் டி வ.உ. சிதம்பரம் பிள்ளை. 34வது வினா, வள்ளியோர் என்பதன் பொருள் என்ன? வள்ளியோர் என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் பி வள்ளல். வள்ளியோர் என்பதன் பொருள் வள்ளல். 35வது வினா, உரன் என்பதன் பொருள் என்ன? உரன் என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் ஏ வலிமை. உரன் என்பதன் பொருள் வலிமை. 36வது வினா, மழு என்பதன் பொருள் என்ன? மழு என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் டி கோடாரி. மழு என்பதன் பொருள் கோடாரி. 37வது வினா, காவினம் என்பதன் பொருள் என்ன? காவினம் என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் சி கட்டிக்கொள்ளுதல். காவினம் என்பதன் பொருள் கட்டிக்கொள்ளுதல். 38வது வினா, இன்னா என்பதன் பொருள் என்ன? இன்னா என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி துன்பம். இன்னா என்பதன் பொருள் துன்பம். 39வது வினா, பெருவாயில் முள்ளியார் பிறந்த ஊர் எது? பெருவாயில் முள்ளியார் பிறந்த ஊர் எது? இதற்கான சரியான விடை பாருங்க. Option C Kayathur. Peruvai Mulliyar பிறந்த ஊர் கயத்தூர். 40வது வினா, சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு. சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி 18 கீழ்கணக்கு நூல்கள். 41வது வினா, பூவாது காய்க்கும் மரமுல என்று கூறும் நூல் எது? ஒரு முக்கியமான வினா. பூவாது காய்க்கும் மரமுல என்று கூறும் நூல் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சிறுபஞ்ச மூலம். பூவாது காய்க்கும் மரமுல என்று கூறும் நூல் சிறுபஞ்ச மூலம். 42வது வினா, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்று கூறும் நூல் எது? நல்லா பாருங்க, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்று கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி மூதுரை. 43வது வினா, இனியவை 40 குறிப்பிடும் இனிய செயல்கள் எத்தனை? இனியவை 40 குறிப்பிடும் இனிய செயல்கள் எத்தனை? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி 124. 44வது வினா, இன்னா 40 குறிப்பிடும் இன்னாத செயல்கள் எத்தனை? இன்னா 40 குறிப்பிடும் இன்னாத செயல்கள் எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 164. 45வது வினா, தாவா என்பதன் பொருள் என்ன? தாவா என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கெடாதிருத்தல். தாவா என்பதன் பொருள் கெடாதிருத்தல். 46வது வினா, தமிழருக்கு அருமருந்து எது? நல்லா பாருங்க, தமிழருக்கு அருமருந்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஏலாதி. 47வது வினா, மருந்து பொருள்களின் பெயரில் அமைந்த இரு நூல்கள். மருந்து பொருள்களின் பெயரில் அமைந்த இரு நூல்கள். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி திரிகடுகம் மற்றும் ஏலாதி. 48வது வினா, இனியவை 40 நூலின் ஆசிரியர் யார்? இனியவை 40 நூலின் ஆசிரியர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ பூதஞ்சேந்தனார். 49வது வினா, பலியா 10 என்ற பிரிவு எந்த நூலில் உள்ளது? ஒரு முக்கியமான வினா, பலியா 10 என்ற பிரிவு எந்த நூலில் உள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி முதுமொழி காஞ்சி. பலியா 10 என்ற பிரிவு முதுமொழி காஞ்சியில் உள்ளது. கடைசி வினா, வரலாற்று குறிப்புகளை தன்னகத்தே கொண்டுள்ள நூல் எது? வரலாற்று குறிப்புகளை தன்னகத்தே கொண்டுள்ள நூல் எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ நான்மணிக்கடிகை. வரலாற்று குறிப்புகளை தன்னகத்தே கொண்டுள்ள நூல் நான்மணிக்கடிகை. முதல் வினா பாருங்க, எட்டு தொகை நூல்களுள் முதலாவது வைத்து எண்ணப்படும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நற்றிணை. எட்டு தொகை நூல்களுள் முதலாவது வைத்து எண்ணப்படும் நூல் நற்றிணை. இரண்டாவது வினா, அகத்திணையும் புறத்திணையும் சேர்த்து கூறும் எட்டு தொகை நூல் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பரிபாடல். அகத்தினையும் புறத்தினையும் சேர்த்து கூறும் எட்டுத்தொகை நூல் வந்து பரிபாடல். மூன்றாவது வினா, தவறான இணையை தேர்க. தவறான இணையை தேர்க. இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி முல்லை ஓதலாந்தையாருங்கிறது தப்பு. அப்போ முல்லை வந்து பேயனார் வருவாங்க, ஓதலாந்தையார் வந்து பாலிநிலம். நாலாவது வினா, பின்வருவனவற்றுள் தவறானதை தேர்வு செய்க. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கம்பரை ஆதரித்த வள்ளல் வந்து சீதக்காதி கிடையாது, சடையப்ப வள்ளல். அப்போ பாருங்க, கம்பர் தேரழுந்தூரில் பிறந்தவர் சரியானது. சரஸ்வதி அந்தாதி இயற்றியவர் கம்பர். கம்பரது காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. அப்போ பாக்கி மூணும் சரி, ஆப்ஷன் பி மட்டும் தவறு. ஐந்தாவது வினா, துய்ப்பது என்ற ஒரு சொல்லுக்குரிய இரண்டு பொருள் யாது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கற்பது தருதல். ஆறாவது வினா, மெத்த வணிகலன் என்று கவிஞர் குறிப்பிடுவது எதனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வணிக கப்பல்களும் ஐம்பெரு காப்பியங்களும். ஏழாவது வினா, முல்லைப்பாட்டு எந்நிலத்தை பற்றி பாடும் நூல்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி முல்லை நிலம். உங்களுக்கான வினா பாருங்க, முல்லைப்பாட்டோட அடிகள் எவ்வளோன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எட்டாவது வினா, சிறுதாம்பு தொடுத்த பசலை கன்றின், இதில் தாம்பு என்பது எதனை குறிக்கும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கயிறு. ஒன்பதாவது வினா, வெற்றி வேற்கை நூலின் மறுபெயர் என்ன? வெற்றி வேற்கை நூலின் மறுபெயர் என்ன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி நறுந்தொகை. பத்தாவது வினா, மலைபடுகடாம் பாட்டுடை தலைவன் யார்? ஒரு முக்கியமான வினா, மலைபடுகடாம் பாட்டுடை தலைவன் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ நன்னன். மலைபடுகடாம் நூலின் பாட்டுடை தலைவன் வந்து நன்னன். 11வது வினா, ஆழ்ந்து அறிந்திடும் அறிவுடையவர் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆள்பவர். 12வது வினா, மருத்துவத்தில் மருந்துடன் எவை பங்காற்றிட வேண்டும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அன்பும் நம்பிக்கையும். 13வது வினா, புவியின் உருவாக்கம் குறித்து அன்றே பாடல் பாடிய இலக்கியம் எது? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பரிபாடல். புவியின் உருவாக்கம் குறித்து அன்றே பாடல் பாடிய இலக்கியம் வந்து பரிபாடல். 14வது வினா, பரிபாடல் நூலில் நமக்கு கிடைத்த பாடல்கள் எத்தனை?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 24. 15வது வினா, முரசுக்கட்டில் உறங்கிய புலவருக்கு கவரி வீசிய அரசன் யார்? ஒரு முக்கியமான வினா. முரசுக்கட்டில் உறங்கிய புலவருக்கு கவரி வீசிய அரசன் யார்? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. முரசுக்கட்டில் உறங்கிய புலவருக்கு கவரி வீசிய அரசன் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. 16வது வினா, திருவிளையாடற் புராணம் இயற்றப்பட்ட காலம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 17ஆம் நூற்றாண்டு. 17வது வினா, கரங்கு என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி காற்றாடி. 18வது வினா, இந்திரன் முதல் திசைபாலர் எண்மரும் ஒரு வடிவமாகி ஆட்சி செய்த அரசன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சோழன். 19வது வினா, எந்த அரசன் காலம் தொட்டு மெய்கீர்த்திகள் கல்லில் வடிக்கப்பட்டன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முதலாம் ராசராசன் காலம். 20வது வினா, சிலப்பதிகாரத்தில் சிற்பிகள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? சிலப்பதிகாரத்தில் சிற்பிகள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மண்ணீட்டாளர்கள். 21வது வினா, சங்ககால தமிழர்கள் எதனை மனித உறவின் மையமாக கொண்டிருந்தனர்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அறம். 22வது வினா, உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்று வள்ளலை புகழ்பாடும் புலவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஔவையார். 23வது வினா, திகிரி என்பதன் பொருள் என்ன? திகிரி என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆணை சக்கரம். திகிரி என்பது ஆணை சக்கரம். 24வது வினா, தமிழின் முதல் காப்பியம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சிலப்பதிகாரம். தமிழின் முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். 25வது வினா, எல்லா பொருளும் எனக்கே என்பவர் இவரே என வள்ளுவரால் குறிப்பிடப்படுவோர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி அன்பு இல்லாதவர். 26வது வினா, அவன் அலிபோல் என்பதை பிரித்து எழுதுக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அவன் கூட்டல் அலி போல். 27வது வினா, ஆசாரக்கோவை ஆசிரியர் பெருவாய் முள்ளியார் பிறந்த ஊர் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வன்கயத்தூர். 28வது வினா, தாயுமானவர் பாடல்கள் நூலானது இவ்வாறு போற்றப்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் சி தமிழ் மொழியின் உபநிடதம். தமிழ் மொழியின் உபநிடதம் எதுனா தாயுமானவர் பாடல்கள். 29வது வினா, தாயுமானவரின் மரபு எது? தாயுமானவரின் மரபு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சைவ மரபு. 30வது வினா, குறிஞ்சி பல் இலக்கியங்களின் சிறப்புக்கு காரணம் என்ன? குறிஞ்சி பல் இலக்கியங்களின் சிறப்புக்கு காரணம் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தாளிசை துறை விருத்தம். 31வது வினா, செவிக்கு விருந்தளிக்கும் சுவை எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 9. 32வது வினா, தூது இலக்கியம் இவ்வகை பாவினால் இயற்றப்பட்டதாகும். சரியான விடை ஆப்ஷன் சி கலிவெண்பா. 33வது வினா, உவேசா தமிழ் விடு தூதுவை அச்சில் பதிப்பித்த ஆண்டு. ஒரு முக்கியமான வினா, உவேசா தமிழ் விடு தூதுவை அச்சில் பதிப்பித்த ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 1930. 34வது வினா, பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் வழங்கிய பெயர் என்ன? ஒரு முக்கியமான வினா இதுவும். பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் வழங்கிய பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ திருத்தொண்டர் புராணம். 35வது வினா, நீரின்றி அமையாது யாக்கை இவ்வடி பயின்று வர பாடிய புலவர்கள் இருவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ குடப்புலவியினார் மற்றும் ஔவையார். 36வது வினா, மணிமேகலையின் முதல் காதை எது? மணிமேகலையின் முதல் காதை எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ விழாவர காதை. மணிமேகலையின் முதல் காதை விழாவர காதை. 37வது வினா, தீயை விட கொடியது இது என திருக்குறள் கூறுகிறது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தீமை தரும் தீய செயல்கள். 38வது வினா, முருகியம் என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பறை ஒலி. முருகியம்னா பறை ஒலி. 39வது வினா, ராவண காவியம் எத்தனை பாடல்களை கொண்டது? ராவண காவியம் எத்தனை பாடல்களை கொண்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 3100 பாடல்களை கொண்டது. ராவண காவியம் 3100 பாடல்களை கொண்டது. 40வது வினா, உணர்ச்சி நிறைந்த பாடல்களை உள்ளடக்கிய இலக்கியம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பக்தி இலக்கியம். 41வது வினா, ஆண்டாள் பாடிய கனா கண்டேன் தோழி பாடல் எத்தனையாவது திருமொழியில் இடம்பெற்றவை?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆறாம் திருமொழி. 42வது வினா, பகைசெய் நெஞ்சமும் பற்றலு மொன்றுற எனும் வரி இடம்பெற்றுள்ள நூல். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தேம்பாவணி. 43வது வினா, சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் என்ற நூலை படைத்தவர் யார்? சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் என்ற நூலை படைத்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் யாருன்னா மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. 44வது வினா, சூடி கொடுத்த சுடற்கொடி என அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆண்டாள். சூடி கொடுத்த சுடற்கொடி யாருன்னா ஆண்டாள். 45வது வினா, ராவண காவியத்தை இயற்றியவர் யார்? ராவண காவியத்தை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி புலவர் குழந்தை. ராவண காவியம் யாருன்னு பார்த்தீங்கன்னா புலவர் குழந்தை. 46வது வினா, ஏறுதழுவுதல் பற்றி குறிப்பிடும் சிற்றிலக்கியம் எது? ஏறுதழுவுதல் பற்றி குறிப்பிடும் சிற்றிலக்கியம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பல்லு. ஏறுதழுவுதல் பற்றி குறிப்பிடும் சிற்றிலக்கியம் பல்லு. 47வது வினா, தாயுமானவர் பாடல்களில் அதிகமாக காணப்படும் நெறி. தாயுமானவர் பாடல்களில் அதிகமாக காணப்படும் நெறி. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி துறவு நெறி. 48வது வினா, வாய்மையே மழைநீராகி இத்தொடரில் வெளிப்படும் அணி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி உருவக அணி. 49வது வினா, என் பணிந்த தென்கமலை ஈசனார் பூங்கோயில் என்ற பாடலடிகளை எழுதியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. என் பணிந்த தென்கமலை ஈசனார் பூங்கோயில் என்ற பாடலடிகளை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி குமரகுருபரர். கடைசி வினா, மருந்து பொருட்களின் பெயரில் அமைந்த இரு நூல்கள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி திருக்கடுகம் மற்றும் ஏலாதி.